அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
மலையனூர் எல்லை அடி, ஆ மலையனூர் எல்லை அடி, மலையாள தேசமடி, மலையாள
அம்மா தாயக்கருமாரியா
அதாவ பெண் இரண்டா தாய மனமிறங்கி வாடி அம்மையாங்க
அங்காள தேவி
நாகக்கண்ணி காலநாடி,
நல்லாரவா தீரநாடிய நல்லாரவா தீரநாடியோ அங்காளம்மா அங்காளம்மா அப்படியே கை பிடிப்பா, கை விட்டு போற ஐயா, கை கொடுப்பா. அங்காளம்மா
ஆ நாகக்கண்ணி காலநாடி,
நல்லா தீரநாடியார் தீரநாடியார் தெய்வமாதி எங்க கூத்தாண்டவர் தீர்ப்பவரே.
நல்ல வேதமுள்ள கடையோ.
கைதாட்டு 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 கைதாட்டு. சிறப்பு சிறப்பு. உன் மேல சூப்பரா நம்ம முட்டி போடுமா, முட்டி போடுமா பாப்பா, பிரமாதமா நான் முட்டி போடு.
ஏய் நல்லா சொல்றேன், முட்டி போட சொல்றேன்.
அத்த காசு மாச்சு. உன் மேல டான்ஸ்னா தான் டான்ஸ்.
அந்த எண்ணெய் அந்த எண்ணெய் எங்க போறது?
உன் மேல சூப்பரா அண்ணமா. இரு இரு, என்ன சொன்னியா? ஏறுறா.
யாரா
அவங்க இன்னொன்னு சொன்னாங்க, ஏறா ஏறான்னு. ஏ ஜீவா ஏறா.
டே டே டே, அவன் எந்த பேர் சொன்னாலும் சொல்லிடுவியா?
மோ அது என்ன சொன்னாங்க?
தம்பிங்கடா.
யாரா? அம்மா அம்மா, உன்னை கட்டி அணைத்து பாராட்டலாம் என்று நினைக்கிறேன்.
என்னமா உங்க மனசு தோசை ஆகிட்ட.
ஆமா,
என்னது
உன்னை கட்டி அணைத்து பாராட்டலாம் என்று நினைக்கிறேன்.
அப்படி கூட பாராட்டுவாங்க யாருன்னா ஊர் உலகத்துல?
நாட்டியம் ஒரு பிரமாதமாக இருந்தது. ஆமா, பிரமாதமாக இருந்தது.
அப்படி கூட பாராட்டுவாங்க?
நான் ஆட்டுவேன் அம்மா, நான் ஆட்டுவேன், சூப்பராக ஆட்டுவேன்.
ஏச்சி
பரவாயில்ல. உன் மேலே சூப்பரா என்ன, உன் மேலே கீ கீன்னு கிச்சா, உன் மேலே டான்ஸ்னா அதான்டா டான்ஸ்.
எத்தனைடா உங்க அம்மால?
மாமா புது மாடல் மாப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது மாடல் போயிங்குது போ.
எங்க அம்மால இழுக்கிறதா மாடல?
மோ புது மாடல்மா.
மாடல்.
ஆ, எவனா சண்டை வந்தனாலும் போய் போடா வாடலாம் கேட்கறதுக்கு இல்லை. நம்மளு நம்மளு என்ன நம்மளு புது மாடல்.
இன்னொரு முறை எங்க அம்மால இழுத்துனா உங்க ஒப்பனையும் இழுப்பேன்.
ஈசுமா சும்மா தான் வெறுப்பா உட்காந்துக்கிறான். ஈசுமா அவனா ஜாலியாக இருக்குடா.
என்னங்க இப்படிலாம் பேசுறாரு?
நான் அப்படிதான் பேசுவேன், தமிழ்லேயே பேசுவேன்.
சரி.
ஆ அப்ப அவங்க ஆங்கிலத்தில் பேசுறாங்களா?
ஆ ஆ, என்ன தேர்றல?
என்னம்மா தர்ற?
ஐயோ காணுமே
என்ன என்ன ஆ என்ன காணா
என்ன காணும்?
பணங்க.
பணமா?
பணமா?
ரோஜ் பணம் காணுமா? Oh my God, oh
ஆமா.
எத்தனை போற?
my God, காலம் மாறிவிட்டது, காலம் மாறிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பணத்துக்கும் கால் மாலத்திற்கும் அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்,
ஆளு முளைச்சிருக்கும்.
என்னப்பா பணத்துக்கு காலு முளைச்சா பாத்ரூம் வரும்.
பாத்ரூம் போயிருக்கும் வரும். மோ எது முளைக்கிறதோ பாத்ரூம் போயிருக்கும் நோட்டு.
பாத்தீங்களா எப்படிடா பணம் பாத்ரூம் போவோம்?
என்ன போமா பணத்தில் யாருக்கிட்ட?
காந்தி தாத்தா
காந்தி தாத்தாக்கு வராதாண்ணா? அவர் போயிருப்பார், எவ்வளோ நாள் தான் அடக்கி நிற்பார், போயிருப்பார், வருவார். ஆனா ஒரு நாள் எங்கிட்ட வந்து தேம்பி தேம்பி அழுகுறா தெரியுமா?
தாத்தாவுக்கு அடி வரோம். என்னன்னு
டேய், உங்க எல்லாருக்கும் நான் நல்லது பண்ணேன்டா, என் வீட்டுக்காடா பண்ணேன், இந்த இந்தியாவுக்கே நான் நல்லது பண்ணேன்டா. சாப்பிடாத கூட இருந்திருக்குண்டா, அங்கங்க உண்ணாவிரதம் இருந்துக்குண்டா. இதெல்லாம் இருந்து உங்களுக்கு நான் வாங்கி கொடுத்தனா வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து. என்னை ஏன்டா அப்படி பாடாப்படுத்துறீங்க? என்ன தூய்மை உண்டியில போறீங்க காத்து இல்லாத இருக்கிறேன்டா, என்ன தூய்மை பேங்க்ல போறீங்க கட்டி கட்டி போட்டுறான்டா. டேய், என்ன தூய்மை ஒயின் ஷாப்பில் போடுறீங்க, எனக்கு அசிங்கமாக இருக்கிறா ஒயின் ஷாப்பில். டே, அது இல்லாத பொம்பளைங்களாம் தூக்கி இங்கே வச்சுக்கிறீங்க, எனக்கு அசிங்கமாக இருக்குதுடா. அவன் தலையில் அச்சின்னு ஒரு நாள் ஐநூறுரூவா தேம்பி தேம்பி அந்த நோட்டே தலையில் கிஞ்சி போச்சு.
அழுவாரு.
ஏன் கிழிஞ்சிடுச்சு?
அவர் ஐதாரு நோட்டு நஞ்சு கிஞ்சிச்சு.
அட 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 உங்க அம்மா தாலி அறக்கும்.
அர்த்தரு சுத்தமாக எங்கள் அப்பா எனக்கு பிடிக்கல, வந்து அர்த்தரு வா.
ஐயா இவ்வளவு லென்த்தா பேசுறேன்னா இவன் தான் எடுத்திருப்பான்.
லென்த்து ஆளை போட்டா பார்த்தா அவ பார்த்த உடனே ஆள் ஏற்றுருவா.
ஆமா
அப்படி அப்படி ஆள் ஆகும்.
நானாடா?
ஆமாம், செவன பாட்டு லென்த்து கரெக்டா.
இல்ல இவ்வளவு பேசுற, இவ்வளவு நீளமா பேசுற.
ஆ அதான் அவ்வளோ நீட்டாக உங்களுக்குலாம் தெரியுதா? அவளுக்கு மட்டும்தான் தெரியும் எவ்வளோ நீட்டு எவ்வளோ கம்மி பேசுறது.
ஆ ஆ ஆமா, எனக்கு தான் தெரியும், உனக்கு தெரியவே தெரியாது.
இந்தா ஆமாம்,
ஒரு பாக்கத்துலாம் கிடையாது.
துட்டு வேணுமா?
அவரியாமா
ஆமா, பின்ன உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் மட்டும் வாழவே கூடாது.
ஏய் ஏன் ஏன் இரு இரு ஏன்
அல்ல, ஒன்றும் இல்லை,
தலையில அடிச்சுக்கிற.
நிதானம்.
ஒன்றும் இல்லை. துட்டு வேணுமா?
ஆமா, கேள்வியா?
அப்போனா நான் கேட்குற பதில் சொல்லணும். ஆமாம் ஆமாம்.
கேள்வியா? கேள்வி நீங்கள் எழுப்புகிறீரா இல்லை நான் எழுப்பட்டுமா?
இப்போ நான் எழுப்புறேன், முடியல நீ எழுப்பு கேள்வி.
ஏண்டா அங்கிருந்து இந்த ஊருக்கு எழுப்புறதுக்கா வந்தேன்?
மோ துட்டு வேணும்னா கேளு, இல்லைன்னா போ.
சரி கேளு.
ஆ அந்த புடிப்பா.
நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க கேளுங்க, புரியுதுங்களா?
ஆ சைக்கிள் எத்தனை பேர் ஏற்று போவேன்? ஒரு சைக்கிள் மிதி வண்டி ரெண்டு சக்கரம் இருக்குமே, அதில் நீ எத்தனை பேர் ஏற்று போவ?
சைக்கிள்னா ஓ ஓகே. ஏத்திட்டு போவோன்னா உட்கார வச்சு ஏத்தி.
அது உன் சாமாத்தியமா என் சாமான் பார்த்துலாம்.
என்னடா அடிக்கிற?
என்ன அடியில் கை வச்ச
ஆஹா, நான் மூணு பேரையும் ஏத்திட்டு போவேன்.
அந்த சைக்கிள் நீ மூணு பேர் ஏற்று போவ, மூணு பேர் ஏற்று போவ.
என்ன சேர்த்து மூணு பேரு. ஆமா.
உன் சாமாத்தியா தான்.
ம்,
பைக்கில் ஆறு பேர் ஏற்றுவான், ஏமாந்தா ஏழு பேர் ஏற்றுவான், அவன் சாமாத்தியம். ஆனா அதே சைக்கிள் நான் எத்தனை பேர் ஏற்று தெரியுமா?
எத்தனை பேரு?
உன் மேல பத்தொன்பது பேர் ஏற்றுவான். நான் ஒரு சைக்கிள் எவனும் ஏற்ற மாட்டான், ஆனா நாளைக்கு ஏற்றுவான்.
என்னடா தொடையில இந்த பார் விரலெல்லாம் நீட்டக்கூடாது.
அப்ப வேற எதுவும் நீட்டுச்ச என்ன உங்களை பார்க்குறான்?
வேணாம், உங்க அம்மால அப்புறமா நான் வச்சு செய்வேன்.
நான் வைக்காதவே செய்வேன் கோஞ்சாமி. கேட்ட கேள் பதில்.
ஏங்க ஒரு பொய் சொன்னாலே பொருந்துற மாதிரி சொல்லணும்.
பதில் சொல்லுமா.
நான் உண்மையை சொல்றேன்.
டே ஓலப்பள்ளி எஞ்சா காலத்து பத்தத்துக்கு என்ன அங்க கையை காட்டிங்கிற?
அந்த ஆட்டம் தானே பெருசாகுது.
அவன் பேர் ஜீவாவா? ஏன்டா நல்லவங்க பேர்லாம் வச்சுங்கிற நீ? அமைதியா இல்ல ரெண்டு பேர்லாம் கைட்டிடுவேன் சக்காலத்தி பத்தது ஒண்ணு.
நல்ல வேலை பல்லோட போச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ஏன் என்ன? ஏய் எப்படி ஏத்துவ?
சாரி
ஒரு பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லணும்.
சொல்றமா, சைக்கிள் ஓட்டி மொத்தம் நான் ஒரு ஆள், நான் ஒரு ஆள், உன்னை எத்தனை பேர் ஏத்தணும்?
கரெக்டா சொல்லு கணக்கெல்லாம். ஆ இரு இருங்க, கணக்கு என்றது இல்லையா? இரு.
மோ அது ஐயோ ஆங்கில
என்னங்க? அடடா,
ஏய் என்னம்மா அது
காத்துக்கு காத்துக்கு தானே பார்க்குறாங்க.
காத்துக்கு தான் பார்த்தேன்.
ஆமாம்,
எப்படி இதெல்லாம்?
உம்மால அவன் இவ்வளவு நடிக்கிறான்னா அவனுக்கு மேல நான் நடிக்க வேணாமா?
அல்ல அவங்க எப்பவுமே பின்னாடி பார்ப்பாங்க, முன்னாடி தான் பார்ப்பாங்க, வச்சு பார்ப்பாங்க
முன்னாடி தான் பின்னாடி வீல் காத்திருக்கான்னு பார்க்கல.
அதெல்லாம் எனக்கு நான் தெரியும்.
பின்னாடி.
ஏய் புறம்போக்கே. ஆ எதுல விட்டேன்?
அதான்
ஆ நீங்க ஒரு ஆளா? ஆ ஒண்ணு.
உன்னை எத்தனை பேர் ஏத்தணும்?
எத்தனை பேர் மொத்தம் சொன்னீங்க?
பத்தொன்பது பேரு.
அப்படின்னா பதினெட்டு பேர் வேணும்.
இன்னும் பதினெட்டு பேர் ஏத்தணும்.
ஆமா
முன்ன ஒரு ஒன்பது, பின்னாடி ஒரு ஒன்பது, ஒன்பது ஒன்பதான்.
பதினெட்டு பத்தொன்பது.
என்ன ஒரு சேத்தா உன் மேல பத்தொன்பது பேரை நான் ஏற்றி போக வேண்டி நாலு எத்தனை பேர் ஏத்தக்கிறானோ?
நீ ஏத்துவடா. டே டே பையா, நீ ஏத்துவ.
ஓ my God. ஐயோ சித்தப்பா,
நீயா? ஏன் இந்த வேலை? நான் கேக்குறேன்.
உன்னையே ஒரு வண்டியில வேற ஒரு ஒன்பது ஏத்தின்னு வருது.
நல்லது.
நான் இது எடுக்கிறாங்கன்னு பாக்குறேன்.
ஆ
ஐயா கொஞ்சம் அதை எடிட் பண்ணிடுங்க தயவுசெய்து.
ஏதா வேணாம் வேணாம்
அது இல்லை, அதை எடிட் பண்ணிடுங்க.
வேணாம் வேணாம்.
ஆ உங்க மேலே அது வீடியோ நான் வாங்கி உங்க மேலே கேஸ் போடுவேன்.
போடு, சந்தோஷமா ஏத்துக்கிறேன். ஒரு கேஸ் இன்னொரு கேஸ் போத்தனா அந்த கேஸை பார்ப்பான் கொஞ்சம்.
யாரா கேஸ்? நான் கேஸ் நான் யாரும் கை தட்டுனது என்னடா?
யார் தட்டினாங்கன்னு எனக்கு தெரியும். இல்லை யார் தட்டினாங்கன்னு எனக்கு தெரியும்.
யாரு?
அவன் எதுக்கு தட்டினான்னு எனக்கு தெரியும்.
ஏன்
கைக்கு தட்டுறான்.
இங்க வாய் நான் தட்டா?
நீங்க என்ன தட்டுவீங்கன்னு தெரியும்.
ஆ ஐயா இன்னொரு முறை வாய்ப்பு கொடுங்க.
ம் வாய்ப்பு இல்லை. தேங்காய் பூவே தரோம்.
அம்மா நீயே போடுப்பா.
போடுப்பா, சொப்புல போடுப்பா, போடு சொம்புல போடு.
ஐயா போடுங்க. ரொம்ப ஐயோ ஆ இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுங்க. என்ன பேசணும் ஏது பேசணும், எவ்வளோ பெரியோர்கள் ஆன்றோர்கள் சான்றோர்கள்லாம் இருக்காங்க.
உன்னை போன்றவர்கள் வரலையா?
ஏன் அப்படி யாரும் வரல? இல்லைங்க.
சரி.
வந்துக்கிறாங்களா யாருன்னா? எனக்கு தெரியுது இல்லையா, உங்களுக்கு தெரியுதுங்க. அதனால முக்கியமா சொல்றேன், வயசுல பெரியவங்களா இருக்கு. அந்த ஜீவன் என் ஜாண்டு கொஞ்சம் இதை அடங்க மாட்டேங்குதுமா. யாருக்கா? அதனால குட்டி கொஞ்சம் அமைதியா இருடா டேய். அந்த கேள்வி அமக்கல மாட்டேங்கிறாமா அவன். அதனால எவ்வளவு பெரியவர்கள்லாம் இருக்கிறாங்க. என்ன பேசணும் ஏது பேசணும், வயசுல பெரியவங்க இருக்கிறாங்கன்னா என்ன நம்ம நம்ம கத்துக் கொடுக்கணும் நல்ல விஷயத்த மட்டும். எதுக்காக வாழ்றோம் அந்த சமுதாயத்துல வாழ்றோம்னா முக்கியமா ஒழுக்கமா. என்னடி நான் ஒழுக்கணும்னு நெஞ்சு வலி வருது அவனுக்கு.
எப்பவுமே ஹார்ட் அட்டாக் வந்து அவனுக்கு உடனே தண்ணி கொடுக்காதீங்க. ஏற்கனவே அடிச்சுங்க போய் அடிச்சுன்னு போயிடும். ஃபேன் போட்டு விடுங்க. அப்படி வெளியே பார்த்தீங்கன்னா குட்டாத்தி வித்துருங்க. அதுல சுத்தி நின்று சாவடிச்சுட்டாருங்க. அவனை தண்ணி விடுங்க, அவன் பாய்ச்சுவான்.
சரிப்பா சரிப்பா.
அப்பா
சரி, அவங்க வழக்கத்தை பத்தி பேசினா உனக்கே ஹார்ட் அட்டாக் வருது.
ஆ அவங்க பக்கத்து சீட்டில் நான் தானே கேறேன்.
ஐயா கொஞ்சம் நான் வந்துக்குங்களேன்.
ஆ
ஓஹோ,
என்னப்பா நெஞ்சு வலிலாம் வருது?
ஆமாம், அதான் வரும்.
ஏன் நான் ஒழுக்கணும்னு உனக்கு நெஞ்சு வலி வருது?
உன் பக்கத்து சீட்டில் நான் தானே கேறேன்.
உன் மேல நெஞ்சு வலி வராது.
ஆ அந்த வழி வந்துச்சுமா. எப்பா நீ சொல்லி அடிக்கிறதுல பெரிய ஆளுமா, ஆனா கிள்ளி பார்த்து அடிக்கிற பாரு.
ஐயா வரேங்க, இன்னொரு முறை வாய்ப்பு கொடுங்க. ஆமா ஐயா இன்னொரு முறை எனக்கு வாய்ப்பு கொடுங்க.
கண்டிப்பா வாய்ப்புண்டு.
இல்ல தேங்காய் பூவா தரேன் போ.
ஐயா நான் சென்று வருகிறேன்.
ஆகட்டும் ஆகட்டுமா, போயிட்டோமா.
ஏய் ஏய் என்னடா இப்படி சொன்னா அப்படி அனுப்புற, அப்படி சொன்னா இப்படி அனுப்புற?
ஏய், என்னடா எப்ப பாரு போன் பண்ற?
முதல்ல வத்தம் சொத்துமா அனுப்பிச்சா சரின்னு சொன்னான். இப்ப என்னடா உனக்கு குண்டா ஒன்று அனுப்பிச்சிடாது, இல்லாத எல்லாம் கேக்குதா?
ஏய் டேய் கேப்பண்டா.
ஏய் வேணா, ரூல்ஸ் சரியில்லை, திட்டமா பார்த்துட்டுனுவா.
அப்படி எவன் தான் அதுல போன்ல கிடக்கு கூட.
அது அது பேட்டரி போயே நாலு நாள் ஆச்சு.
ஏங்கா இதுல சிம் கார்டே இல்லதான்.
பேட்டரியே இல்லைன்ற சிம் கார்டு
பூ போனா
பாசுறான்.
டேய் டேய் டேய், எடுத்து போடுற ஜென்மத்தை மரியாதையை கேட்டு வாங்குற இந்த அசிங்கம் தேவையா உனக்கு?
சிம் இல்லாத போன் பேசுறேடா டே போறம்போக்கு.
அசிங்கமா இல்லை இது?
இல்லை எனக்கு என்ன ஆச்சுங்க, அதெல்லாம் விடுங்க.
சரிம்மா, நீ போயிட்டு வாமா. எடுத்து போடுறான்.
இந்த பொழப்பு ஏன் பாக்குறேன்?
என் அருமை கண்மணி, நீ அயல்நாட்டு படித்தவில்லை, சிறந்ததோர் தேனிருந்து உணர்ந்து ஓய்வு தாய் அன்பு, என் மகனை வெளிநாட்டு வந்து விட்டான்.
ஆகட்டும் அப்பா.
சரி.
வந்த பிள்ளைக்கு ஒரு வெண்ணை பார்த்து மனமுடிக்க சொன்னார் நமது குலவருக்கரே ஜோசியர்.
ஆ ஆமா, நான் ஆயிட்டு வரேங்க.
சீக்கிரம் அழைத்து கொண்டு வா.
ஆயிடுங்க ஆயிடுங்க. Okay okay okay.
சித்தரித்தா சிறுகரித்தா வெள்ளக்கள்ளி காய் வச்சு யார் கொடுப்பார்? சித்தரித்தா சிறுகரித்தா வெள்ளக்கள்ளி காய் வச்சு யார் கொடுப்பார்? எல்லோருக்கும் நமஸ்காரம், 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 நமஸ்காரம். நான் தான் நரசிம்ம ஐயங்கார்னு சொல்லுவா. ஒரு கல்யாணம், ஒரு காது குத்தல், கிரக பிரவேசம், சுவாமி அலங்காரம், இதுக்கெல்லாம் நான் அழைச்சிட்டு போவா. அவளுக்கெல்லாம் நல்லது பண்ணி கொடுப்பேன். என்னை பார்க்க யாரோ ஓட்ட ஓட்டமா ஓடி வரா. சற்று நேரம் உட்காரலாம்.
மன்னர் வருகிறார், மன்னர் வருகிறார், மன்னர் வருகிறார், வந்து கொண்டிருக்கிறார்.
வந்துட்டாரா? நான்
ஐயா, உங்கள் பொற்பாத கவலருக்கு ராஜேந்திர மன்னன் அநேகோ நமஸ்காரம் ஐயா.
நல்லதையா, நல்லது. நீங்களும் நாட்டு மக்களும் நோய் நொடி இல்லாமல் நடமுட வளர்ந்து மனதார் வாழ்த்துவேன். எல்லாம் அம்பாள் பார்த்துக் கொள்வார்கள்.
ஐயா,
அண்ணா என்னை எதற்காக அழைச்சார்?
இறைவன் கிருபையால் எவ்வித குறையின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இருந்தபோது என் மகன் பிறந்தபோது என் மனைவி இறந்து விட்டார்.
ஆமா,
அன்றவன் ஜாதகத்தை கணித்து பார்த்து இவன் சிவனருளால் பிறந்ததற்கு சிவமணி என்று பெயர் சுட்டினேன். என் மகனோ சிவமணி வெளிநாடு சென்றவில்லை, வந்துவிட்டான்.
ஆ
அவனுக்கு ஒரு வெண்ணை பார்த்து மனமுடித்து இந்த மணிமுடியை சூட்ட வேண்டும். இன்றவன் ஜாதகத்தை நான் கணித்து பார்க்க வேண்டும்.
இவ்வளவுதானே ஜாதகத்தை கொடுங்க, நான் பார்த்து சொல்லுறேன்.
அதற்குதான் சுவாமிகளே, இதோ நீர் குறித்து கொடுத்த ஜாதகம் இதுவே.
அப்படியா? கொடுங்க, நான் கொடுங்க.
என்னை ஜாதகத்தை கரத்திலே தொடும்போதே கைத்தவரை விட்டு விட்டீரே சுவாமி, இது ஆகாத சகனம் அல்லவா?
மன்னா, வாங்கும்போது கை தவறி கீழே வீழ்ந்து விட்டது. அதுக்காக மன சஞ்சல வேண்டாம், எல்லாம் அம்பாள் பார்த்துக் கொள்வாள். ஆமா, உன் மகன் பேர் சிவமணி தானே?
ஆமாம் சுவாமி,
ஏனென்றால் சிறிய வயதில் பார்த்தது, இப்போது வளர்ந்து ஆளாகிவிட்டான். எனக்கோ வயதாகிவிட்டது, கவனக்குறைவாக இருக்கிறது. கேட்டுக்கொண்டே தவறொன்றிலேயே.
தவறில்லை சுவாமி.
நல்லது சிவமணி. ஆ மன்னா, மனதை நல்லா திருப்படுத்திக்கோ.
சுவாமி, என் மகன் ஜாதகத்தை நான் பார்க்க என் மனம் திடப்படுத்த வேண்டும்.
ஆமா, ஏனென்றால் இன்றோ வெள்ளிக்கிழமை, இன்று வெள்ளிக்கிழமை போக நாளை சனிக்கிழமை இரவு எட்டே முக்கால் மணிக்கு உன் மகன் இறந்துடுவான்.
என்ன சொல்கிறேன்? இன்றோ வெள்ளிக்கிழமை போக சனிக்கிழமை சுவாமி, கண்ணில்லையோ மனம் இல்லையோ இறைவா, கலங்கும் என் நிலை மாற
கண்ணில்லையோ மனமில்லையோ இறைவா, கலங்கு என் நிலை மாற வழியில்லையோ.
கண் இல்லையோ மனம் இல்லையோ இறைவா,
கலங்கு என் நிலை மாற வழியில்லையோ, கலங்கு என் நிலை மாற வழி இல்லையோ இறைவா, இறைவா, இறைவா.
எண்ணமும் கனலாகி இடிமின்னல் மழையாகி, எண்ணமும் கனலாகி
இடுமின்ன மழையாகி
மங்கள வாழ்வு பறிபோவதா,
மங்கள வாழ்வு பறி போவதா, என் மகன் வாழ்வு பறி போவதா இறைவா, இறைவா, இறைவா.
சுவாமி.